அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குறள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என்று வள்ளுவர் பெருந்தகை மிகவும் அழகாக கூறி செல்கின்றார். இந்த காலத்தில் எவனொருவனுக்கு அடிக்கடி இந்த துன்பம் என்பது வந்து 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 கொண்டு இருக்கிறது என்பது பார்த்தோம்னா, இந்த காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றையும் கடைபிடிப்பவனுக்கு தான் பலவிதமான நோய்கள் வந்து கொண்டிருக்கின்றன, துன்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த துன்பத்திலேருந்து உன்னை உன்னை காத்து கொள்ளப்பட வேண்டுமானால் இந்த மூன்றையும் நீ விட்டு விட்டொழிந்தவனாக இருக்க வேண்டும். முதலாவதாக காமம். இந்த காமம் என்று சொல்லப்படக்கூடியது இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். இந்த காமம் என்று சொல்லப்படக்கூடிய ஆசை மாறாக பேராசையாக இருந்துவிடக்கூடாது. தன் மனைவியை நேசி, ஆனால் பிறர் மனைவியை நீ நேசிக்காதே. காம மிகுதியால் வரக்கூடிய துன்பம் என்பது ஒன்று உனக்கு தெரியாதுதான், உன் கண்களை மறைத்து விடுகின்றன அந்த காமம் என்று சொல்லப்படக்கூடியது. இப்போ சான்றாக பாருங்கள், கம்பராமாயணத்தில் ராவணன் தன் மனைவியை நேசிக்காமல் காம மிகுதியால் பிறனுடைய மனைவியை நேசித்தான். விளைவு என்னாச்சு? தானும் அழிந்தான், தன் சுற்றமும் அழிய நேரிட்டது. ஆகவே வாழ்க்கையில் காமத்தை விட்டு ஒழிந்தவனாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக வெகுளி. ஒரு மனிதனுக்கு கோபம் என்று சொல்லப்படக்கூடியது தன்னை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் தன்னை சேர்ந்தவனையும் அழிக்கக்கூடிய ஒரு நெருப்பாக இருக்கின்றன. கோபத்தையும் விட்டொழிய வேண்டும். மூன்றாவதாக அறியாமை என்று சொல்லப்படக்கூடியது மயக்கம். இந்த மயக்கம் என்று சொல்லப்படக்கூடியது எது நல்லது எது கெட்டது என்று தெரியாத வண்ணம் அறியாமையில் இருந்து கொண்டே இருக்கின்றான். அந்த அறியாமை என்பது கொண்டு அவனிடத்தில் நீங்குதலாக இருக்க வேண்டும். அந்த அறியாமை என்று சொல்லப்படக்கூடியது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த அகையிருளாக இருந்து கொண்டே இருக்கின்றன. அந்த அகையிருளை போக்கக்கூடிய அந்த அறியாமை என்பது கொண்டும் அவன் விட்டொழிய வேண்டும். அப்போ வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்திலிருந்து நீ உன்னை தற்காத்து கொள்ளப்பட வேண்டுமானால் காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றையும் நீ விட்டு ஒழிந்தால் உனக்கு வரக்கூடிய துன்பம் என்பது ஒன்று இல்லை என்பதனை மிக அழகாக கூறி செல்லுகின்றார். மேலும் வேற ஒரு அதிகாரத்தின் வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.